ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டு. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? டேவிட் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். எல்லாவற்றிலும் ரொம்பவே பொறுப்பானவனாகவும் இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவனுடைய வேலைக்கும் கர்த்தருக்கும் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த வேலையில் அதிகப்படியான பொய்களை சொல்லணும். இந்த மாதிரி வேலை பார்த்தா மட்டும்தான் அந்த வேலை அவருக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். அப்படி அவரால் பொய் சொல்ல முடியலை அப்படின்னா கண்டிப்பாக மேனேஜர்கிட்ட அதிகபட்சமான ஒரு பெரிய ஒரு திட்டே காத்திருக்கு. இது என்ன சமாளிக்க, எப்படி சமாளிக்கன்னு டேவிட் ரொம்ப தவங்கி போனான். கடவுளே, இந்த சோதனையை இந்த பிசாசு தான் கொண்டு வந்திருப்பான், இதிலிருந்து என்னைய நீங்கள் தான் காப்பாற்றணும். நான் பொய் சொல்ல சொல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக மேனேஜர் என்னை வேலையை விட்டு தூக்குற மாதிரி ஆயிரும். இதே காரியத்தில் நான் பொய் சொல்லி நான் வாழ முடியும், நான் என்ன செய்கிறது அப்படின்னு கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திட்டு மேனேஜர்கிட்ட போனான். ஆனால் அந்த மேனேஜர் எல்லாவற்றையும் மறந்துட்டு டேவிட் கிட்ட ரொம்ப சகஜமாக பேசினார். அப்போ டேவிட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவரும் எதை பற்றியும் ஞாபகப்படுத்தாமல் தன் வேலைகளை செய்துட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது அவனை பார்த்து மற்றவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன நீங்கள் ஒரு ப்ராஜெக்டும் ஒழுங்காகவே செய்யலை, ஆனால் உங்ககிட்ட மேனேஜர் ஒன்றுமே கேட்கலையா, இல்லைன்னா வேற எதுவும் பொய் சொல்லி சமாளிச்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னதும் டேவிட் சொன்னாங்க, இல்லை சார், என்கிட்ட நம்ம மேனேஜர் ஒன்றுமே கேட்கல, கர்த்தர் தான் என்னை காப்பாற்றிருக்காரு. இல்லைன்னா நான் நிறைய பொய்களை சொன்னால் கண்டிப்பாக என் இயேசுவுக்கு பிடிக்காது. இதை குறித்து நான் இன்றைக்கி காலமே ரொம்ப வலுவாக ஜெபம் பண்ணேன், அதனால தான் இந்த கடினமான கட்டத்தை என்னையால் தாண்ட முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. சீக்கிரமாக இந்த ப்ராஜெக்டை முடித்து அவருடைய கையில் ஒப்படைக்கணும், இல்லாட்டினா அவ்வளவுதான் அப்படின்னு டேவிட் தான் மனசுக்குள்ளே யோசித்தான். அதுக்கான வேலைகளை ஆயத்தப்படுத்தி செய்ய ஆரம்பித்தான். அழகாக திறம்பட செய்து முடித்தான். அந்த சமயத்தில் அவங்களோட மேனேஜர் திரும்ப கேட்டார், என்ன டேவிட், இப்போவும் அந்த வேலையை முடிச்சிட்டிங்களா முடிக்கலையா, இல்லைன்னா வேறு எதுவும் காரணம் சொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது மேனேஜர் கைகளில் அந்த ப்ராஜெக்டை அழகாக டேவிட் கொடுத்தாரு. இதை பார்த்ததும் மேனேஜருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவருடைய தோளை தட்டி கொடுத்துட்டு தன்னுடைய எல்லா ப்ராஜெக்டையும் பார்க்குறதுக்காக மேனேஜர் தன்னுடைய கேபினுக்கு போனார்.
இதை பார்த்து மற்றவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். எப்படி டேவிட் உங்களால் மட்டும் இவ்வளவு ஈஸியாக எல்லாவற்றையும் அழகாக சமாளிக்க முடியுது, எங்களுக்கெல்லாம் முடியாது. உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம், ரொம்ப அழகாக பொறுப்பாக நடந்துக்கிடுறீங்க, வேலைகளையும் அழகாக திறம்பட செய்து முடிச்சிடுறீங்க, கர்த்தர்கிட்டையும் உண்மையும் உத்தமமாக வாழ்கிறீங்க, எப்படி இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொன்னதும் டேவிட் சொன்னாங்க, கடினமான ஒரு காலகட்டம்தான் வலுவான மனிதர்களை உருவாக்குது. இது எல்லாம் ஒரு சோதனை தான். இதை சகிச்சு நம்ம வாழ் வாழ்ந்துட்டோன்னா கண்டிப்பாக நாம் உத்தமனமாக தெரிவோம் கர்த்தருக்கு. அதுக்கப்புறம் என்ன, கர்த்தர் நம்மளை ராஜ கிரீடம் வச்சு அழகாக நம்மளை அலங்கரிப்பார். அதை பார்த்து மற்றவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பயங்கரமாக ஆச்சரியமாக இருக்குதுல்ல? இதுதான் பேலன்ஸாக எல்லாவற்றையும் கொண்டுட்டு போகிறது. வேலை, குடும்பம், கர்த்தர் எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப அழகாக சமாளிக்கிறது தான் இந்த மான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நான் அழகாக சமாளிக்க முடிகிறதுக்கு காரணம் கர்த்தர் தான். கர்த்தர்கிட்ட ஒவ்வொரு காரியத்தையும் நான் சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு எல்லாவற்றையும் நான் செய்யும்போது எனக்கு ரொம்பவே பளுவில்லாமல் எளிதாக முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி டேவிட் கர்த்தரை அதில் முன்னிறுத்தினார். எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாமளும் ஆராதிக்கலாமே, அவரை நாம் வணங்கலாமே, நமக்கும் அப்படிப்பட்டதான காலகட்டம் வரும்போது நாமளும் வலுவாக மாற முடியுமேன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதிகபட்சமான கடினமான ஒரு காலகட்டத்தை தாண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை இருக்கும். அதில் நாம் தவிங்கி போய் அதுக்குள்ளே விழுந்துடாமல் கர்த்தர்கிட்ட இந்த சோதனைகளெல்லாம் சகிக்கிறதுக்கு நம்மளுக்கு கிருபை அளிக்கணும்னு ஜெபம் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளை உத்தமமாக அழகாக உத்தமன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளை நடத்துவார். அவர் அவர்கிட்ட நாம் அன்பு கூறும்போது அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பெரிய ஒரு ஜீவ கிரீடத்தை நாம் பெற முடியும். இதற்காக தான் இவ்வளோ பிரயாசப்பட்டு நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.